என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறப் போகின்றது. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் உனக்கு தந்தையாகவும் தாயாகவும் நான் இருந்து எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பாளியாக நான் தானே இருக்கின்றேன். உனக்கான எல்லாவற்றையும் நிச்சயம் நீ பெறும்படி நான் செய்து காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்ப பகுதி கஷ்டமாக இருப்பதனால் நிச்சயமாக இனி வரும் காலங்களில் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகத்தான் இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் படிப்பு, பணம், புகழ், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் என எத்தனையோ இருந்தாலுமே கூட சக மனிதனை மதிக்கத் தெரியாதவனாக மட்டும் இருந்து விடாதே. இது எல்லாமே இருப்பதை விட அன்பும் இரக்கமும் மனிதமும் மனிதாபிமானமும் மிகவும் அவசியம் என் செல்லமே. தெளிவான மனசாட்சி உனக்கு இருந்தால் அதை போல மிருதுவான தலையணை வேறு எதுவும் கிடையாது. என்ன சொல்ல வருகின்றேன் என்பது புரிகின்றதா? மனம் தெளிவாக இருந்தாலே நிம்மதியான தூக்கமும் நிரந்தரமான சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொல்ல வருகின்றேன். மனிதனுக்கு எல்லா பொருட்களும் அதிர்ஷ்டத்தின் மூலமாகத்தானே கிடைக்கின்றன. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டத்தை உருவாக்கப் போகின்றது. இனி எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இன்று நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் உன்னுடைய வீட்டு கதவை வந்து தட்டி உன்னுடைய கண்முன்னே நிகழத்தான் போகின்றது. துன்பம் உன்னை துன்புறுத்தாத வரையிலும் நீ ஒருபோதும் துன்பத்தை துன்புறுத்த வேண்டாம் என்றெல்லமே. துன்பம் எப்போது உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்றதோ அப்போதே அதை துரத்தி அடிக்க உடனே துணிந்து முடிவெடு. அதை துரத்தி அடித்து அந்த துன்பத்திற்கே துன்பத்தை கொடுத்தாலே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் இன்பமயமானதாக மாறிவிடும். புயலும் சரி, கோபமும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். புயல் வீசும்போதும் கோபப்பட்டு பேசும்போதும் என்ன நடக்கும் என்று புரியாமல் தவறு செய்து விடுகிறீர்கள். அது அடங்கிய பின்புதானே தெரியும் அனைத்து சேதமும் என்னவென்று. கோபப்பட்டு பேசாதே, வார்த்தைகளை அவசரமாக அள்ளி தெளித்து விடாதே. பிறகு அதன் பலன்களை மாற்ற முடியாதுதானே. உன்னுடைய கஷ்ட காலங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த Perumal உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் விளக்கேற்றி விட்டேன் என் செல்லமே. இத்தனை நாட்கள் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பட்ட அத்தனை துயரங்களுக்கும் மருந்தாக நான் இருக்கப் போகின்றேன். குழந்தை வரம் வேண்டி என்னிடம் கேட்டுக் கொண்டிருந்தாய்தானே, விரைவில் நான் உனக்கானதை அருளுகின்றேன், கவலைப்படாதே. 100 வருடங்கள் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாலுமே கூட அதனால் ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் கிடையாது. ஒரு பிரச்சனை கூட உனக்கு தீர்க்க முடியாது. அதற்கு பதிலாக உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தையெல்லாம் ஒரு நாள் என் மேலே போட்டுவிட்டு நிம்மதியோடு உன்னுடைய வாழ்க்கையை ஒரே ஒரு முறை வாழ்ந்துதான் பாரேன். அத்தனையையும் இருக்கும் இடம் தெரியாமல் நான் துரத்தி அடித்து விடுவேன் என்றெல்லாமே. பிறர் துன்பத்தை தெரிந்து கொள்வதில் எந்த தவறுமில்லை. ஆனால் எந்த காரணம் கொண்டும் உன்னுடைய மனதில் இருக்கும் துன்பத்தையோ கவலையையோ யாரிடமும் சொல்லிவிடாதே. ஏனென்றால் யார் எப்போது உனக்கு துரோகியாக இருப்பார்கள், யார் எப்போது உனக்கு நண்பர்களாக மாறுவார்கள் என்றே சொல்ல முடியாத அளவிற்கு கலியுக காலமாகத்தானே இது இருக்கின்றது. நம்பிக்கை உனக்கு என் மீது உறுதியாக இருந்தால் நிச்சயம் நீ பிரார்த்தனை செய்யவே அவசியமில்லை. உன்னுடைய பிரார்த்தனைகளை தேவைப்படாத அளவிற்கு அத்தனையும் நடப்பதை உன்னுடைய மனதிற்குள் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். நீ கேட்கும் முன்பாகவே உனக்கான விஷயங்களையும் நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். நீ வருந்தவே வேண்டாம். உனக்கு தாயாகவும் தந்தையுமாகவும் உன்னுடைய Perumal நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே வேண்டாம். உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்றெல்லாமே. நீ நினைத்ததெல்லாம் இப்போது நடக்கப் போகின்றது. அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. எதுவாயினும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். மனதார உன்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய Perumal உனக்கு நல்லது செய்வேன் என்று நினைத்தாலே போதும். உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே என்னுடைய செவிகளில் வந்து சேர்ந்துவிடும். அது அத்தனையையும் நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். இனி நீ கவலைப்படவே கூடாது, கலங்கவே கூடாது என்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் இதன் பிறகு நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி இருக்கின்றாய்? எதற்காக இப்படி கவலைப்படுகின்றாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் தான் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு ஆறுதல் கூறுகிறேனே. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? என் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீ இழக்காதே. எந்த நேரத்திலும் என்னுடைய அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நீ நினைத்த காரியத்தை நான் நிச்சயமாக முடித்துக் கொடுப்பேன். நான் உனக்காக ஒரு காரியத்தை தாமதப்படுத்துகிறேன் என்றால் அது உனக்கு 100 மடங்கு நல்லதுக்காக மட்டுமே இருக்கும். புரிகிறதா தங்கமே? உன்னுடைய கண்ணீரை தொடை. முதலில் சென்று நீ சாப்பிடு. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய மனம் வலிக்கின்றது, இது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. உன்னுடைய வலிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய வலிகளை நான் ஏற்றுக்கொள்வேன். என் தங்கமே, உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும். அதனால் நீ நிம்மதியாக தைரியமாக இரு.
உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதையோ நினைத்து கவலைப்படுகின்றாய். நீ உனக்கு தெரிந்த அளவிற்கு முயற்சி செய்து விட்டாய். இப்போது நான் கூறுவதை நீ செய். மற்றவர்களிடத்தில் குறையை கண்டுபிடிக்க சொன்னால் வெகு விரைவில் கண்டுபிடித்து விடுவார்கள். அது எல்லாம் எல்லோருக்கும் கைவந்த கலை. ஆனால் இதுவே அந்த குணத்தை திருத்தச் சொன்னால் அதற்கு யாரும் முன்வரவே மாட்டார்கள். அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரியும். என் அன்பு குழந்தையே, குறை கூறுபவர்கள் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்தால் என்ன செய்ய முடியும்? விட்டுவிட்டு வேலையை பார். உனக்கானதை உன்னுடைய அப்பா நான் தருவேன். உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை தடுமாற வைக்கின்றன. உன்னுடைய எண்ணங்கள் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனநிலை அழகிய கோலங்களைப் போல இருந்ததை தாண்டி உன்னையே நீ வெறுக்கும் அளவிற்கு உன்னை படுத்தி எடுக்கின்றது. உன்னை மந்தமாக்கும் உன்னுடைய எண்ணங்களை உன்னுடைய மனதிலிருந்து எடுத்துவிடு குழந்தையே. அப்போதுதான் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை பூங்காவனமாக அமையும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னை நான் சந்தோஷ பாதைக்கு இட்டுச் செல்வேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே உன்னால் முடியும் என்று நீ புரிந்து கொள். வெற்றி அடைவதற்கு அனைத்து தகுதிகளும் உனக்கு உண்டு. கலங்காதே பிள்ளையே, உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு.